உலகமெங்கும் வாழ்கிற ராஜ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனியதொரு உழைப்பாளர்கள் திருநாள் மே தின நல்வாழ்த்துக்களை அன்போடு சொல்லி உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி வணங்கி எங்களுடைய pattimandramத்தை தொடங்குவதில் அதுவும் கலாச்சாரம் மிகுந்த, பண்பாடு மிகுந்த, பாரம்பரியமிக்க தேனியில் தொடங்குவது இன்னும் எங்களுக்கு கூடுதல் சிறப்பும் சந்தோஷமும். அழகான ஒரு சின்ன கேரளா என்று செல்லமாக அழைக்கக்கூடிய எப்பயும் பசுமை நிறைந்த வெகுளியான மக்கள், முல்லை பெரியார். எங்களை மாதிரி கிராம பகுதியில் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ஸ்கூலில் அதிகபட்சமாக 50 ரூபா வாங்கிட்டு எங்களுக்கு டூர் கூட்டு வர்றது ஆண்டிப்பட்டி வைகை டேமு தான். கொஞ்சம் 20 ரூபா 70 ரூபா கொடுத்தவொடனே இங்கே சுருளி ஃபால்ஸ் வரைக்கும், அதில் 10 ரூபா ஒருத்தன் கம்மின்னா அதுக்கு முன்னாடி இறக்கி விட்டு இந்த புளிய மரத்தை பார்த்துக்கிட்டுறான்னு போயிடுவாங்க. திரும்புகிற பக்கமெல்லாம் பசுமையும் அதேபோல் பசுமையான மக்களும் நிரம்ப சுற்றுலா தலங்கள், மேகமலையாக இருக்கட்டும், இப்படி பசுமையோடு வாழ்கிற பசுமையான மக்களை இந்த உழைப்பாளர்கள் தின நன்னாளில் உண்மையிலே உழைக்கக்கூடிய, ஏன்னா முந்திரி தோட்டம்லாம் வேறு இடத்துல சொல்லுவாங்க, திராட்சைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மக்களோடு எங்களுடைய pattimandramத்தை தொடங்குவதில் மகிழ்ச்சி. இதுக்கு வாதிட வந்திருக்கிற பெருமக்கள்லாம் நான் ஏற்கனவே சொன்னேன், தேனியில் நல்ல ரசனை மிக்க மக்கள் இருப்பார்கள் அப்படின்று. காரணம் ஏற்கனவே சொன்னதான், இந்த தேனியில் நல்ல கலைஞர்களை இந்த தமிழகத்துக்கு கொடுத்த மிக பிரமாதமான ஊர். சினிமாக்கள் ரொம்ப செட்டிலே இருக்கிறப்ப அதை எளிமைப்படுத்தி கிராமத்துக்கு கொண்டு வந்த இயக்குனர் சிகரம் பாரதிராஜா அவர்கள் கொடுத்தது, இயக்குனர் பாலா அவர்களை கொடுத்த ஊர், இன்றைக்கி சிம்போனி அமைத்திருக்கக்கூடிய மேஸ்ட்ரோ இசை ஞானி இளையராஜாவை கொடுத்த ஊர். அழகான ஊரில், கலை நயமிக்க ஊரில் எங்கள் pattimandram தொடங்குவதில் பெண்ணிக்கு கூட வந்து அழகான அணையை கட்டி கொடுத்த ஊர். எங்கள் வெளிநாட்டில் உள்ளவர் நம்ம நாட்டில், அதனால தான் பெண்ணிக்கு சிலையே வச்சார். ரொம்ப பாராட்டப்பட வேண்டியவர். எத்தனையோ ஊர்களில் நம்ம ஊரை தேர்ந்தெடுத்தார் பார்த்தீங்களா. இப்படி அடுக்கி கொண்டே போகலாம் சார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்தம் 38 மாவட்டங்களிலே சிறந்த மாவட்டம், கலாச்சாரம் பண்பாடு குறையாத மாநகரம் எதுன்னு சொல்லி தேர்ந்தெடுக்கும் போது இன்டர்நெட்டில் கடைசியாக நிறைவாக தேர்ந்தெடுத்து 3 வருஷம் கழித்து மதுரை மாநகரம். அது தேனியும் ஒரு காலகட்டத்தில் மதுரையோடு இருந்த ஊர்.
தலைப்பு என்னையா இதெல்லாம் நிறையா சொல்கிறீங்க, சந்தோஷம். தலைப்புமே உண்மையிலே இன்றைக்கி உழைப்பாளர் தினம்ன்றனால உழைப்பாளர்களை மையப்படுத்திய ஒரு அழகான தலைப்பு. உழைப்பாளர்களாக மதிக்கிறோமா, உழவர்களை மதிக்கிறோமா, நம்ம முன்னோர்கள் பெரியோர்களை மதிக்கிறோமா, இல்லை அதிலேருந்து பின்தங்கி இருக்கோமா என்ற பொருளை எடுத்து பிரமாதமாக பேசுவதற்கு 6 இளந்தலைமுறையைச் சேர்ந்த அருமையான பேச்சாளர் பெருமக்கள். அவர்களை நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்து வியந்த ஆச்சரியப்பட்ட அற்புதமான கருத்துக்களையும் நகைச்சுவைகளும் உங்களுக்கு சொல்லி மகிழ வந்திருக்கிறார்கள். நீங்கள்லாம் பெரியவர்கள். நாங்கள் பேசுகிறத உட்கார்ந்து கேட்கின்ற மனநிலையே பெரிய மனநிலை. ஏன்னா மருத்துவர்கள் நிறையா இருக்கீங்க, பல்வேறு துறையில் சாதித்தவர்கள் வந்திருக்காங்க. இன்னும் கூட ஒரு புதிய ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பார்த்து, எங்கே விபத்து நடந்தாலும் அங்கே முதலாவதாக போய் அவர்களை சரி செய்து அவர்களை ஒப்படைக்க வேண்டிய இடத்துல ஒப்படைக்கக்கூடிய அந்த பணியை செய்யக்கூடிய ரவி அவர்கள் போன்றவர்களாக அந்த சபையில் பல்வேறு துறையில் சாதித்திருக்கக்கூடிய வெற்றி கொண்டிருக்கக்கூடிய பெரிய வெற்றியாளர்களாம் கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் இந்த மேடையில் விருது பெற்றார்கள். அவர்களுக்கும் பெரிய பாராட்டுக்கள். அவர்களாக உட்கார்ந்து இந்த எளியவருடைய பேச்சை கேட்பதற்கு நாங்கள் நன்றி சொல்லணும். இந்த நிகழ்ச்சி அழகாக வடிவமைத்திருக்கக்கூடிய இயக்குனர் பாஸ்கர் ராஜா சார் அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லி, இந்த ராஜ் டிவி டீமுக்கும் நன்றி சொல்லிட்டு, தலைப்பு மகிழ்ச்சியும் மனநிறைவும் அதிகம் இருந்தது உழவர்கள் காலத்திலா இல்லை இந்த ஊடக காலத்திலா? சார், உலகத்திலே லஞ்சம் இல்லாத ஊழல் இல்லாத தாய்ப்பாலை போன்று ஒரு புனிதமான தொழில் ஒன்று இருக்குன்னா அது விவசாயம் மட்டும்தான் சார். சினிமா பார்ப்பவர்களாம் நாமளும் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் விவசாயம் பார்க்கிறவங்க நம்மளும் விவசாயம் பண்ணணும்னு இது வரைக்கும் யாரும் நினைச்ச கிடையாது. எல்லாத்துக்கும் விளம்பரம் இருக்கும், விவசாயத்துக்கு மட்டும் விளம்பரம் இருக்கா? இதை சாகுபடி செய்யுங்கள், இது நல்லா இருக்கும். ஏன்னா விவசாயம் என்பது விளம்பரம் இல்லை, அது வந்து ஒரு உயிர்ப்பான ஒரு உயிர், தமிழர்களுடைய முக்கியமான விஷயம். அதனால் அதுக்கு விளம்பரமே கிடையாது. இதையும் ஒப்பிட்டு பேசுகிறதுக்காக, அதுக்காக ஊடகம் அப்படி ஒரு காலத்தில் நம்ம எங்கேயோ நடக்கிற விஷயத்தை வீட்டில் உட்காந்து பார்க்குற அளவுக்கு, இப்போ ஒரு முக்கியமான தலைவர் இறந்துட்டாங்களா அவங்கள நேரடியாக போய் பார்க்க முடியாது, ஆனால் தொலைக்காட்சியில் பார்த்துக்கிறோம். ஒரு இன்றைக்கி நிறையா பேர் தவறு செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணம் ஊடகத்தில் நம்ம பாதிக்கப்பட்டு தெரிஞ்சிடும். இப்படி ரெண்டு பக்கமும் நல்ல விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன இடையூறுகள் இருக்குது. அதெல்லாம் ஒப்பிட்டு பேசுறதுக்கு பிரமாதமான 6 பேச்சாளர்கள், அவங்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறோம். மகிழ்ச்சி மனநிறைவும் அதிகம் இருந்தது உழவர் காலத்தில் தான் என்று பேசுறதுக்கு அவங்களும் பல்வேறு தொலைக்காட்சியில் கூட்டம் அலமோதும் அவங்க பேசினாலே. கூட்டம் அலமோதும், அரங்கத்துக்கு வெளியேன்ற அர்த்தம் கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி எடுத்துறாங்க, உள்ளதான். சில இடத்துல பார்த்தீங்கன்னா சில பேச்சாளர் பேசி முடிச்சோன்னே பாராட்டி தீர்த்திடுவாங்க. முதல்ல பாராட்டுவாங்க, அப்புறம் ஆளை தீர்த்துருவாங்க. அது மாதிரி கிடையாது இவங்களுக்கு அந்த இடத்துல. காரணம் எனக்கு தெரிஞ்சு சின்ன திரையில் ஒரு கோவை சரளா யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க தான். அப்படி பன்முகமாக பாடி ஓடி ஆடி பிரமாதமாக பேசக்கூடிய திருச்சியை சேர்ந்த அன்னலட்சுமி அவர்களுக்கு ஒரு கரகோஷம் கொடுத்து, இன்னொரு அழகு பாருங்கள், நம்ம திறமையும் உழைப்பாளர்களும் நல்ல மனிதநேயமுக்கும் உள்ள தேனி ஒரு ஊரில் 7 மாவட்டத்திலிருந்து ஒரு பேச்சாளர் வந்திருக்காங்க. அவங்க திருச்சின்னா அடுத்து ஒரு ஆளில் எந்த திசைன்னே தெரியாது. கிட்டத்தட்ட 3 நாளாக பஸ்ஸில் வந்து அரை உயிராக 4 குளுக்கோஸ் ஏற்றிட்டு வந்திருக்கார். அந்த அளவுக்கு அவர் ஊர் வந்து மிக தொலைவில் கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய தருமபுரியிலிருந்து ஒரு நல்ல ஒரு ஆசிரியர், இலவசமாக மாணவர்களுக்கு யோகா, கராத்தே, குங்பு இது விஷயமெல்லாம் கற்றுத்தரக்கூடிய அருமையான ஒரு ஆசிரியர், ரொம்ப மென்மையானவர். யோகா மாஸ்டர் எப்படி பேசுவாங்களோ அது மாதிரி தான். ஒரு ஆள் அடித்தா கூட மெதுவாக அடிக்கும், கோபமே வராது. நம்மளாம் கோவம் வந்தால் என்ன செய்ய, ஏடா மடம், அவர் கோப்பட்டு வந்தாலும் நம்மளை ரசிக்கலாம். செருப்படுத்து அடித்து விடுவேன் சார், உங்களை கோப்பட்டு விடுவேன். இதெல்லாம் கற்றுக்கிறேன் சார் இந்த காலகட்டத்தில். காரணம், அவர் பிழைக்க தெரிந்தவர். எவனெல்லாம் அதிகபட்சம் டென்ஷன் ஆகிறானோ மன அழுத்தத்தில் அவனுடைய இதயம் பாதிக்கும். இவருக்கு அந்த இதே கிடையாது. இவர் கூட சேர்றவனுக்கு தான் பாதிக்குமே ஒழிய அவருக்கு எந்த காலத்திலும் பாதிக்காது. சார் ஒன்று வேணாம், இப்போ பாத்ரூமில் போகிறோம், கை கழுவுறதுக்கு இந்த டேப்பை ஓப்பன் பண்ணுறப்ப மாறி சவர் ஓப்பன் ஆயிரும். அதுக்கு அவர் sorry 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 அப்படின்றார். அப்போ எவ்வளோ இதெல்லாம் பாருங்கள், இந்த மேடையில் நம்ம கற்றுக்கிற வேண்டிய விஷயம். அன்புக்குரிய சவுந்தர பாண்டியன் அவர்களுக்கு ஒரு பெரிய, எத்தனை தடவை சொன்னாலும் எந்திரிச்சு எந்திரிச்சு நின்று உட்காருவார். அதே போல் பிரமாணமான ஒரு எழுத்தாளர், பத்திரிகையாளர், பேச்சாளர், எத்தனை வேணாலும் சொல்லலாம். அவர் பேச்சை நீங்கள் கேட்கவே வேணாம். கேட்க வேணாம்னா கேட்க வேணாம்னு அர்த்தத்தில் எப்படி இருக்கும் என்னன்னு நீங்கள் கேட்க வேணாம், உட்கார்ந்து கேட்கலாம். அவ்வளவு பிரமாதமாக அவர்களாக ஒரு மேடையில் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவருடைய அந்த பாடலை உல்டா பண்ணி அவரே சொந்தமாக எழுதி பாடுவார். அன்னைக்கு ஒரு மேடையில் பாடும்போது கோபிச்செட்டிப்பாளையத்தில் 2000 ரூபா தாளில் மாலையே போட்டாங்க. அவருக்கு சந்தோஷம். பார்த்தா காலையில் செல்லாமல் போச்சு 2000 ரூபா. அது மாதிரி சிலருக்கு கெட்ட நேரங்கள் இதெல்லாம் வந்து சார். அவர் ரொம்ப இங்கேருந்தே கணக்கு போட்டுட்டு போகிறார். இன்னைக்கு மொத்தம் 40,000 ரூபா இருக்கும், அந்த செலவு இந்த செலவு போய்கிட்டு இருக்கும்போது யூடியூப்பில் எந்த 2000மும் செல்லாது, அத்தனையும் டிஷ்யூ பேப்பராக பயன்படுத்தி கொள்ளவும். பாவம்.
உழவர் காலம்னா என்னது? நம்ம முன்னோர்கள் சார் அன்னைக்கெல்லாம் கருணை மிக்கவர்களாக இருந்தார்கள். யாருக்கு ஒன்றா துடியாக துடிப்பவர்கள். அதான் சார் நாங்கள் மென்மையான மனிதர்கள் சார். நல்ல ஆரோக்கியமாக இருந்தோம், 8 மணி நேரம் தூங்கினோம், மகிழ்ச்சியாக இருந்தோம். இந்த பண்பாடு விஷயத்தெல்லாம் சொல்கிறதுக்கு, முன்னோர்கள் விஷயத்தை சொல்கிறதுக்கு இந்த 3 நபர்கள். அப்படி கிடையாது சார். இன்றைக்கி இருக்கிற இந்த பரபரப்பான ஊடக காலத்தில்தான் மனிதனுக்கு மகிழ்ச்சி மனநிறைவு என்று பேசுறதுக்கு அருமையான அவங்களும் தொலைக்காட்சி தொடரில் நகைச்சுவை நிகழ்ச்சியில் வந்தவங்க. பாட்டு மன்றம், pattimandram, ஊடகத்தில் நிறையா பேசுகிறாங்க. இந்த இருக்கிறவங்க அதான் ரொம்ப முக்கியம். ஊடகம்னு பேசுகிறதுக்கு அதே துறையில் அதே ஊடகத்தில் பணியாற்றியவர்கள். அதனால் அதனுடைய சிறப்பு அவங்களுக்கு தெரியும், அதனுடைய பெருமைகளும் தெரியும். பேராவூரணியைச் சேர்ந்த நீலவேணி அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து, நம்ம போஸ்ட்மேன் மாதிரி அவங்க ஒரு போஸ்ட் உமன். ஆனால் நானுமே ஒரு போஸ்ட்மேன் தான். அப்பப்போ ஃபேஸ்புக்கில் ஏதாவது ஒன்று போஸ்ட் பண்ணுவேன். அதே அன்னைக்கு நல்ல ஒரு சிறப்பு சேர்ப்பதற்காக வந்திருக்கிறவங்க சென்னை வேலூரை சேர்ந்த குழந்தைகளுக்காக ஒரு தமிழ் நிகழ்ச்சியை நடத்தியவர்கள். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கவிநயத்தோடு ரொம்ப ஆழமான விஷயங்களை ரொம்ப அழகாக நேர்த்தியாக சொல்வதற்கு இந்த தலைமுறைக்கான ஒரு பேச்சாளர் வேலூரை சேர்ந்த நித்திய பிரியா அவர்களுக்கு உற்சாகமான கரகோஷம் கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சிருங்க. அதுக்கடுத்து புதுக்கோட்டையும் பல்வேறு பெருமைகளை கொண்ட அருமையான ஊர், நிரம்ப சிறப்புகள் கொண்ட ஊர். அந்த ஊரில் தம்பியும் ஒரு சிறப்பு. எங்கெல்லாம் பேச்சு போட்டி நடக்குதோ அங்கே முதல் பரிசை, இரண்டாம் பரிசை ஏறக்குறைய அவர்தான் பெற்றெடுப்பார். அந்த அளவுக்கு தமிழ் மீது ஈர்ப்பும் ஆர்வமும் அதிகம் கொண்ட அடுத்த இளைய தலைமுறைக்கான ஒரு அற்புதமான பேச்சாளர் ஹரி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு பெரிய வணக்கத்தை வாழ்த்தை சொல்லி பாராட்டி மகிழுங்கள். இந்த அற்புதமான உழைப்பாளர் தினத்தில் ரொம்ப இன்முகத்தோடு இருக்கக்கூடிய, சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய உங்களை வணங்குவதில் பெரிய மகிழ்ச்சி. என்ன காரணம் என்றால், என்னெல்லாம் கேட்பாங்க, ஏன்னா ஊர் ஊராக போய் சிரிக்க வச்சு என்னத்தை சாதிக்க போகிறீங்கன்னு கேட்பாங்க. நான் ஒரே வரியில் பதில் சொன்னேன், மன உளைச்சல் பண உளைச்சல் இருக்க இந்த மக்களை சிரிக்க வைப்பதே ஒரு சாதனை தான் சார் அப்படின்னு நான் பதில் சொன்னேன். ரொம்ப குறுகிய காலத்தில் இருக்கோம். பணம் பணம் பணம்னு சொல்லி பணத்தை நோக்கி நம்ம போக போக மகிழ்ச்சி நம்மகிட்ட அப்படி விலை விலை போகும். பார்த்தீங்களா? நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நம்முடைய பாரதி ராஜா சார்ட்ட ஒரு வார்த்தை சொல்லுறார். டே பெரிய வீடாக கட்டிடாதரா, நான் பெரிய வீடாக கட்டிட்டு சில நேரம் அந்த இதயம் சம்மந்தப்பட்ட வலிகள் வரும்போது கமலா தண்ணி விடுமா, கமலா தண்ணி விடுன்னு நான் கத்துறது, அவள் எந்த ரூமில் இருக்கா, அவளுக்கு கேட்டுச்சா, தண்ணி கொண்டு வந்து கொடுக்க போகிறாளா இல்லையா அப்படின்னு அப்போ தாண்டா நினச்சேன். பெரிய வீடு கட்டுவதனால என்ன, ஆடம்பரமாக வாழ்கிறதுலேயும் ஒரு ஆபத்து இருக்குது. அதனால் சின்ன வீடாக கட்டு, கூப்பிட்டோன்னே கேட்குற அளவுக்கு எனக்கு வலிகள் சுமைகள் வரும்போது தான் அதனுடைய கஷ்டம் தெரியுது. அது மாதிரி சுகபோகத்தோடு இருக்கவங்க பூரா மகிழ்ச்சியாக இருக்காங்கன்ற அர்த்தம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், ஊடக வாழ்க்கை நாங்கள் வேகமாக இருக்கு, நிறையா சம்பாதிக்கிறோம், அன்றைக்கி என்ன நீங்கள் கோமணத்தை கட்டி தெரிஞ்சீங்க அப்படி சொல்லாங்க.
கோமணம் கட்டணும்னு இதாக சொன்னீங்களே, கொரோனா வந்தப்போ நீங்கள் என்ன செய்யுங்க? நீங்கள் பூரா மூஞ்சில் கோமணத்தை கட்டிட்டு போனீங்க. மாட்டு வண்டியில் போகிறேன் மாட்டு வண்டியில் போகிறான்னு கிண்டல் பண்ணுறீங்களே, மாட்டு வண்டியில் போய் என்னைக்காவது எங்கேயாவது பேப்பரில் விபத்துன்னு நீங்கள் பேப்பரில் படிச்சிருக்கீங்களா? மாட்டு வண்டியில் சென்ற குடும்பத்தோட பலி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதிகபட்சம் அந்த மாட்டு வண்டியோட ஸ்பீடு -15 கிலோமீட்டர். அந்த வண்டி மூவ் ஆகாண்டே தெரியாது. 15 நிமிஷம் கழிச்சு கழிச்சு ஒரு 15 அடி நகரும், அவ்வளோதான். அந்த மாடு வாலாட்டிக்கிட்டே அங்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கும் பாவம், இவனும் தூங்கியிருப்பான். அதனால் சொல்கிறேன், ரொம்ப நிதர்சனமாக இருந்தாங்க, நிதானமாக இருந்தாங்க சார். அந்த வாழ்க்கை சொகுசாக இருந்தது. உழவர் காலத்தில் தான் ஒரு உன்னதம் இருந்தது என்று இந்த 3 பேர்களும் வாதாடும் போது ஊடகமும் சும்மா இல்லை. ஒரு 10 மணிக்கு மேலே, அது நம்ம ஊரை பக்கம்லாம் சொல்லவில்லை, 8 மணிக்கு எங்கள் அம்மாவே 8 மணிக்கு நான் வீட்டுக்கு போனால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்னப்பா நடிச்சாமத்தில் வந்திருக்க அப்படின்ட்டோம். அன்னைக்கு 8 மணின்றதே நடிச்சாம. இன்னைக்கு 3 மணி வரைக்கும் செல்ல அப்படி உருட்டிக்கிட்டே இருக்கான். மிட் நைட்டு 3 மணி வரைக்கும். பார்த்தீங்களா? இதெல்லாம் மாறி போச்சே அப்படின்ட்டு வேதனையோடு பேசுகிறதுக்கு ஊடகத்தில் என்ன ஒரு வசதினா 8 மணிக்கு மேலே தூங்கிடுவாங்க, யார்கிட்டையும் அட்ரஸ் கேட்க முடியாது. நாங்களே pattimandram ஒவ்வொரு ஊராக போகும்போது அப்போ எங்கள் கை கொடுக்கறது பட்டன் போட்டு அனுமந்தன் பட்டி சின்னமனூர் போட்டால் அது பாட்டுக்கு straight 500 metres, straight 26 kilometre போடும். அப்படியே போகிறேன், straight left right left 20 minutes immediately right left immediately ரைட்டுன்னு போய் டக்குன்னு பார்த்தா 11 மணிக்கு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, சுடுகாட்டில் நிற்கிது வண்டி. நீங்கள் நிறையா வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா? ஒரு தென்னை மரத்தில் ஏறின மணிக்கு ஒரு கார், அம்பாசிடர் கார், அங்கே போய் லொக்கேஷன் டன்னு முடிஞ்சிருக்கு. அவன் என்ன இளநி விடுங்கிருக்கா போனேன் அங்கே. இன்னொருத்தன் நடு தண்ணிக்குள்ளே கம்மாக்குள்ளே நிற்கிறான் சார், லொக்கேஷன் டன் பூரா நீச்சடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது இவரெல்லாம் தருமபுரி அப்படின்னும் போது ரொம்ப தர்மம் முறிஞ்ச ஊர் பார்த்தியா. நெல்லிக்கனியே அதியமானுக்கு ஔவையார் கொடுத்தது. தயவுசெய்து கிவி பழம்னு ஒன்று வாங்குற ஒரு பழம் 30 ரூபா. இந்த உழவர் காலம்ன்றனால சொல்கிறேன். கிவி பழம் ஒரு பழம் 30 ரூபா சார். நெல்லிக்காய் வந்து ஒரு காய் வந்து வெறும் 1/4 ரூபா 50 பைசா கூட இருக்குது. ஆனால் இருக்கிறதுலையே இருக்கிற பழங்கள்லேயே கனிகள்லேயே அதிக சத்து உள்ளது, அதிக கால்சியம் உள்ள ஒரே ஒரு கனி, எல்லா நோய்க்கும் தீர்வு கொடுக்குற ஒரு கனி நெல்லிக்கனி 50 பைசா சார். அதை நீங்கள் மதித்து கிராமத்தில் வாங்க மாட்டேங்கிறீங்க, தெருவில் வச்சு அந்த அம்மா விற்கிறதுனால அதை இலக்காரமாக நினைக்கிறீங்க. அதனுடைய மகத்துவம் வேறு. கிவிப்பழம் நீங்கள் 30 ரூபா கொடுத்து வாங்குறேன்னா அவன் அந்த பிலிப்பைன்ஸ் தீவில் சுவிட்சர்லாந்தில் இருக்கிற மைனஸ் டிகிரியில் வாழ்கிறவனுக்கு தான் அந்த சத்து உகந்ததாக இருக்குமே ஒழிய, நம்மளை மாதிரி வெக்கையில் சட்டையே தீப்பிடிக்கிற மாதிரி இருக்க நம்மளுக்கு கிவிப்பழம் உதவாது சார். அதான்.
முருங்கை மரம் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு வெட்டி எறிகிறோம். நான் அமெரிக்கா போனப்போ வெளிநாடுகள் போகிறப்ப பார்க்குறேன், சின்ன கேப்சூல் வச்சு அதில் முருங்கை பொடியை வச்சு மொரிங்கா அப்படின்னு ஒரு பாட்டிலில் போட்டு ஒரு கேப்சூல் எவ்வளோ தெரியுமா? ஒரு கேப்சூலே 300 ரூபா சார். அவனுக்கு தெரிஞ்சிருக்கு சார் அதை எப்படி வியாபாரப்படுத்தினா தான் உலக நாடுகளில் பணக்கார நாடாக இருக்கேன் சார். வேப்ப மரத்தை வெட்டி தீர்க்கிறோம், ஆனால் நீம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு சோப்பு கட்டி தயார் பண்ணி அதை வந்து $200 விற்கிறான் சார். முருங்கை மரம் திரும்புறவுக்கெல்லாம் கிடைக்குது. ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையில் 8 ஹார்லிக்ஸ் பாட்டில் உள்ள சத்து ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையில் இருக்குது சார். இதைத்தான் நாங்கள் இந்த தலைப்பு வச்ச காரணம். உழவர்னா எதை லேசாக நினைக்காங்க சார், நிறையா விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. உலகத்திலே சிறந்த உணவு எதுன்னு முன்னோர்கள் சொல்லும்போது ரொம்ப ரிசர்ச் பண்ணி எல்லா உணவும் எல்லா நாட்டு உணவையும் சாப்பிட்டு பார்த்து நிறைவாக என்ன முடிவு செஞ்சான் தெரியுமா? உலகத்திலே உடலுக்கு உபாதை இல்லாத ஒரு உணவு எதுன்னா இட்லி தான், ஆவியில் வெந்தது. அது நம்மால் கண்டுபிடிச்சது. இந்த ஆவி ரொம்ப நாளைக்கு இந்த பூமியில் நடமாடணும்னா ஆவியில் வெந்ததை சாப்பிடுங்க சார். புட்டு, இடியாப்பம், இட்லி சாப்பிடுங்க, அவ்வளோ பிரச்சனை இல்லாத ஒரு இதெல்லாம் தான் தொகுத்து உழவர் காலத்துக்கு. அதே ஊடகம் ஒன்றும் இல்லாமல் இல்லை சொன்னாங்க பார்த்தீங்களா? ஒரு பொண்ணுக்கு வினோதமான வியாதி, கிட்டத்தட்ட 16 கோடிக்கு மேலே செலவாகும் ஒரு குழந்தைக்கு வினோதமான நோய். அவங்களால முடியாது, கொத்தனார் வேலை பார்த்து சரி பண்ண முடியாது. ஆனால் இந்த குழந்தைய எடுத்து போடுங்கன்னு எங்களை மாதிரி ஆள்கிட்ட நானும் ஒரு குழந்தைக்கெல்லாம் வீடியோ போட்டேன். போடுறப்ப அதை பார்த்துட்டு அப்பயே அந்த ஜிபேல நம்பர் போடும்போது அவங்களால முடியாத அவங்களுக்கு அந்த ஒரே ஒரு குழந்தை, அழகு குழந்தையை காப்பாற்றுன்ற ஆசையை நிவர்த்தி செய்கிறது இந்த ஊடகம்தான் ஒழிய வேறு ஒன்றும் கிடையாது. ஊடகம் நல்ல கருவி, அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் நல்ல கருவி, நெறியாக பயன்படுத்தினால் நல்ல கருவி, தடமாறி நீங்கள் பயன்படுத்தினால் சிக்கல் சார். ஒரு ஆபாச வார்த்தையில் பேசி ஒரு ஆள் வீடியோ போடுறார். சுகிசிவம் ஐயா அவர்கள் வீடியோ பார்த்தா ஒரு நன்மை கிடைக்கும். தமிழறிவு மணியன் அவர்கள் பேச கேட்டால் ஒரு தமிழ் கிடைக்கும். இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் பேசுகிற கேளுங்க, அவ்வளவு இருக்குது சார். எத்தனை நெற்பயிர்கள் நம்ம இழந்திருக்கோம், எத்தனை 2000 வகையான நெற்களை பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய நெல் அந்த விஞ்ஞானி கொடுத்தார் பார்த்தீங்களா? இத்தனை வகையான நெல் இருக்குது சார். நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் ஆந்திரா பொன்னி, கர்நாடகா பொன்னின்னு போகிறீங்களே, ஏன் தஞ்சாவூரில் நெல்லே கிடைக்கலையா சார்? அங்கே எத்தனை சார் சம்பாரித்து கொடுக்குறேன்? இதை நம்மாழ்வார் சொல்கிறார். ஆக நல்ல செய்திகளை நயம்பட சொல்கிறதுக்கு இந்த காணொலியில் இருக்காங்க. ஆனால் நம்ம கேட்பது ஆர்வம் எதில் காட்டுறோம்னா, எனக்கு தெரிஞ்சு 30-40 வயசில், அதுக்கு கீழே 18 வயசில் ஆரம்பித்து 45 வயசு வரைக்கும் தான் யூடியூப் பார்க்குறவன் அதிகம். இப்போ பூரா பார்க்குறது நெகட்டிவான விஷயந்தான் சார். ஒரு ஆள் ஆபாச வார்த்தையில் பேசுகிறான்னா அதுக்கு பப்சி மதன் ஒருத்தன் பார்த்தீங்களா, அவ்வளவு அவனுக்கு சப்ஸ்கிரைபர் ஆகி வியூவர்ஸ் கூடி கூடி 15 லட்சம் 20 லட்சம் குழந்தையில வந்து அந்த விளையாடுற அந்த விளையாட்டில் அவ்வளோ வார்த்தைகளை சொல்லி அவன் 20 லட்ச ரூபா சம்பாதிக்கிறன்ற தகவல் வெளியே தெரிஞ்சால் அதை பார்த்துட்டு இன்னும் நிறையா இளைஞர்கள் இதே மாதிரி நம்மளும் சம்பாதிப்போம் நம்மளும் பேசுவோம்னு தான் வருவான வழிய இந்த மக்கள் ஊடகம் மூலம் நெகட்டிவான விஷயங்களை ரசிப்பதனால் அது சார்ந்து நேர்மறையான மக்கள் நேர்மறையான கலைஞர்கள் தான் அதிகமாக உருவாகிறாங்க. ஒரு ஆள் அப்படி பேசி அவர் இன்றைக்கி அது வரைக்கும் பெரிய நிகழ்ச்சியெலாம் போயிட்டார், செலிப்ரிட்டி ஆகிட்டார். இன்னொரு கொடுமை என்னன்னா, கல்வி நிறுவனங்களில் ஆபாச வார்த்தைகளிலும் தவறான வீடியோ போடுபவர்களை கொச்சையாக பேசுபவர்களை கல்லூரியிலும் பள்ளியிலும் விருந்தினர்களாக கூப்பிடுறாங்க சார். அப்போ அந்த கல்வி குழந்தைக்கு நீ அங்கே போய் என்ன சார் பேசுவீங்க? நீங்கள் அங்கே தொலைக்காட்சியில் காணொலியில் பேசின அந்த செய்தி நீங்கள் அந்த குழந்தைகளை வச்சு பேச முடியுமா? எதிர்கால இந்தியாவே நினைக்கக்கூடிய அந்த இளைய தலைமுறைகிட்ட பேச முடியுமா? அதனால் ஊடகங்களில் நல்ல விஷயம் இருக்குது. குழந்தையை காப்பாற்றுறதுக்கு உதவி செய்கிறது அங்கே தான் இருக்குது. குழந்தைகளை கெடுக்கிற விஷயமும் அந்த ஊடகத்தில் தான் இருக்குது. மக்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதை தேர்ந்தெடுக்கணும் எதை பயன்படுத்தணும் இருக்குது. கல்யாண வீட்டில் போயிட்டு சாப்பிட்டுட்டு வரோம், அதே பாத்ரூம் போயிட்டு வெளியே வர்றப்ப கெட்ட விஷயங்களை கொண்டு வர்றதில்ல. அது மாதிரி நல்ல விஷயங்க சார். பிரியாணி கிரியாணி கிட்டத்தட்ட ஒரு 15 வகையான படையல் வச்சுட்டு சும்மா ஒரு 5 கிராமில் ஒரு நரகலை வச்சா அது என்ன சார் ஆகும் அந்த இடத்துல? அது மாதிரி தான் ஊடகத்தில் நாங்கள் இத்தனை விஷயங்களை சொல்லுகிறோம், நல்ல விஷயங்களை சொல்லுகிறோம்னா கூட அது அந்த குழந்தைகளை வேகமாக பார்த்துட்டு போகும்போது, படிப்பு விஷயத்தை பார்த்துட்டு போகும்போது, சைடில் ஒரு சின்ன விளம்பரத்துக்காக ஒரு வீடியோ வரும்போது அதை பார்த்து அந்த குழந்தைகளை எவ்வளோ பாதிக்கும். இதற்காகத்தான் அடுத்த மாதம் முதல்வரை சந்தித்து நாங்கள் ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டு செய்யலாம்னு சொல்லி சில நட்சத்திரங்களை அழைத்து போய், எப்படி சினிமாவில் சென்சார் இருக்குது, தொலைக்காட்சியில் சில விஷயம் சென்சார்னு சொல்கிறீங்க, ஒரு குருவி ஒரு மைனாவை ஒரு கிளியை பயன்படுத்தினா கூட தவறுன்னு சொல்கிறீங்க, அதே போல் இந்த யூடியூப்புக்கு ஏன் சென்சார் இருக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வியை வச்சு ஒரு ஆள்லாம் பேசுகிறாரு. இதே மண்ணில் உள்ள 3 பேரையும் வச்சு பேசுகிறார். 3 பேர் போட்டம் போட்டு வைரமுத்து ஐயா அவர்கள், இளையராஜா, பாரதிராஜா வச்சு போட்டு தவறான வார்த்தைகள் அந்த எழுத்துக்களை போட்டு அவங்கள அவ்வளோ பேசுகிறார். இந்த மண்ணிற்காக நல்ல நல்ல படைப்புகளை கொடுத்தவே ஒரு 10க்கு 10 ரூமில் அவங்க அட்ரஸ் தேடினா கூட, நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனா கூட அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. அவருக்கு நிரந்தர முகவரி கிடையாது. 10க்கு 10 ரூமில் லைட்டை போட்டு யாரை வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ற முறை தமிழ் சினிமாவை எளிமைப்படுத்திய பாரதிராஜாவையோ, அதே போல் இன்றைக்கி பேசுகிறாங்களே ஊடகத்தில், ஊடக நன்மை என்ன அப்படின்னு, கிராமத்தில் விவசாய வேலை பார்க்குறவன், கொத்தனார் வேலை பார்க்குறவன் தன்னுடைய 2000 ரூபா மொபைலில் 15 பாட்டை கேட்டுக்கிட்டு அவன் வேலை செய்யும்போது அவனுடைய வேலையுடைய அலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு யார் காரணம்? அந்த மேஸ்ட்ரோ பட்டத்தை பெற்ற அந்த இளையராஜா காரணம். அதனால் அந்த கால பாடல் இசை இருந்தது, டிஎம்எஸ் அவருடைய பாடலில் வரிகள் புரிந்தது, மகிழ்ச்சியாக இருந்தும் இவங்க சொன்னாங்க. ஆனால் எங்கள் ஊடகம் நிறையா பேரை மனநோயிலேருந்து காப்பாத்து சார், காப்பாற்று சொன்னாங்க இல்லையா? எனக்கு தினந்தோறும் ஏதாவது ஒரு நண்பர்கள் ஃபோன் பண்ணுவாங்க, சார் இன்றைக்கி 2 வீடியோ பார்த்தேன், ரொம்ப அழகாக சிரிச்சேன் சார், ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இன்னும் நிறையாக ஏதாவது புதிய தகவலை சொல்லணும்னு ஆர்வத்தை கூட்டுகிறது. அப்போ நிறையா பேரை காப்பாற்றுகிற விஷயத்தையும் இந்த ஊடகம் செய்கிறது என்று இந்த 3 நபர்கள் அழகாக சொன்னாங்க. அதில் இவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் கற்பனைக்காக அப்படி பொய் சொல்லிக்கலாம். பொய் சொல்கிற இன்னைக்கு நேரத்தில் தஞ்சாவூர் அகழ்வாராய்ச்சிக்கு அந்த பூமியை தோண்டி சோதனை பண்ணுற ஆராய்ச்சிக்கு போகிறார் ஒரு ஆள். போகும்போது அப்படி தோண்டிக்கிட்டே இருக்கார், மண்டை ஓடு ஒன்று வருது. அடுத்த ஒன்று அப்புறம் ஒரு சின்ன மண்டோடு வருது. ரெண்டையும் வச்சுட்டு வந்தார். பெருமையாக இருக்கட்டும்னு சொல்லி தஞ்சாவூர் போனேன் அகழ்வாராய்ச்சியில். அப்படியா பாருங்கள், பெருமையாக இருக்கட்டும்னு சொல்லி யாரோட மண்டோடு? இதுதான் ராஜராஜ சோழனுடைய மண்டை ஓடு. பிரமிச்சிருக்காங்க. சின்னதாக இருக்காது, அது யாருடையது? அவர் சின்ன வயசில் எடுத்தது அது. இது நம்மளுக்கு பழகி போன விஷயம். பொய்யா பேசுகிறது சார், இது உண்மையா? அவர்கள் எவ்வளோ பெரிய ஆட்கள் கேட்பாங்க. நீங்கள் அந்த நாணிட்ட அந்த முனிவர்கிட்ட அவர் 2000 வருஷமாக வாழ்கிறோம்ன்றாரே, அது எப்படிங்க சாத்தியம்? உண்மையா? 2000 வருஷம் ஒரு சாமியார் இருக்க முடியுமா? அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது சார். நான் அவர்கிட்ட வந்து 1300 வருஷமாக தான் இருந்தேன். ஒரு வீட்டுக்கு போவோம், 5 பேருக்கு டீ கொடுப்பாங்க. 5 பேரும் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, சார் நீங்கள் டீ, நம்மளுக்கு அந்த பழக்கம் இல்லைன்னு ஒருத்தன். உடனே அந்த டீ கொடுத்தவர் சொல்லுவார், குட் கேப்பிட்டு பண்ணுவார். அப்போ நாங்கள் என்ன 4 பேரும் காவாலி பயல்களா? அந்த வார்த்தை தான் சார். அப்போ என்ன செய்யணும்? பரவாயில்ல சார்னு சொல்லிட்டு போகணும்ல. நாங்கள் உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கோம், எங்களை பார்த்தா என்ன நினைப்பாங்க? அவர் குட் கேப்பிட்டான். இப்படி தான் சார். ஆனால் இந்த இடத்துல 6 பேர்களும் தொய்வு இல்லாமல் அழகாக அப்படி பேசணும். பேச்சு இதெல்லாம் பேசினா அவருக்கும் புரியாது, கேட்க. பேச்சில் 2 வகை, தத்துவம், மகா தத்துவம். கேட்குற ஆளுக்கு ஒன்றுமே புரியல தத்துவம், பேசுகிற ஆளுக்கே புரியலனா அதான் மகா தத்துவம். நாங்கள் இள வயதில் நான் பட்ட சந்தோஷமெல்லாம் நிரம்ப குட்டி குட்டியாக. எங்கள் வீட்டில் டிவி இருக்காது, ஆனால் ஒளியும் ஒளியவே ஒளிஞ்சிருந்து பார்த்தேன் நான் 7 பாட்டை. போயிட்டு வந்து இன்றைக்கி என்னென்ன பாட்டு வந்துச்சுன்னு இந்த காலண்டர், தின காலண்டருக்கு பின்னாடி எழுதி வைப்பேன். பூமலை தூவி நிலத்தை முடிப்பவன், அப்படிலாம் ஒரு சின்ன சின்ன சந்தோஷம். ஆனால் இன்றைக்கி இவ்வளோ ஊடகத்தில் இவ்வளோ வந்த பின்னாடி கூட அந்த ரசனை இல்லையே. காலாட்டி கையாட்டி மணி விளையாட்டு விளையாடுவோம். மலைச்சோறு எடுத்து அது எத்தனை பேர் நீங்களாம் நம்ம பதில் அனுபவிச்சிருக்கோம். நீங்கள் சோழவந்தானில் ஒரு கவிஞர் இருந்தார், கருப்பையான்னு ஒரு கவிஞர். உண்மை சம்பவம். அந்த கவிஞர் என்ன செய்வார்னா, எப்பயுமே லங்கோடுன்னு சொல்லக்கூடிய கோமணம் கட்டியிருப்பார். வெளிநாட்டுக்காரன் மீனாட்சி உங்களை சுற்றி பார்க்க வந்தவன் அவரை பார்த்துட்டு அவனுக்கு ஆச்சரியம், இப்படி ஒரு உடை அவன் பார்த்ததில்ல அவன் நாடுகளில். What is this அப்படின்னா, நம்மால் கவிஞர் சும்மா இருப்பாரா? This is my tie அப்படின்னா. டையா? ஆமாம், நீங்கள் மேலே கட்டிருக்கீங்க, நான் இறக்கி கீழே கட்டியிருக்கேன் அப்படின்னு.
அவன் அதோடு ஊரை விட்டு ஓடினவன் தான். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம லேசான்னு நினைக்கிற அவங்க உடையை வச்சு விவசாயி தான் நினைக்கிறோம். ஆனால் அவருடைய கற்பனை திறனை பார்த்தீங்களா? அதனால் அவங்க விட்டு போன விஷயங்கள் உழவர் காலத்தில்னு சொன்னால் ஏதோ விவசாயம் பார்க்குறவர் மட்டும் நினைக்காங்க, அவங்களுடைய நாலேஜும் புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கெல்லாம் வயல் வாழ்வுன்னு சொல்லி டிவியில் நடக்குது. ஒரு ஆள் சொல்லி பெர்டிலைசரை வந்து நீங்கள் சரியாக யூட்டிலைஸ் பண்ணும்போது ஒரு ஹெக்டருக்கு 4.2 வீதம் நீங்கள் அதை வந்து ஃபெர்டிலைசரை யூஸ் பண்ணும்போது பூரா அப்படி உட்காந்துருக்காரு. அவருக்கு என்ன தெரியும்? உரம்ன்றதே மூளை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அதை எளிமைப்படுத்தினது யார் தெரியுமா? அந்த கால உழவர்கள் சார். ஒரு ஒரு நாற்றுக்கும் எவ்வளோ இடைவெளி இருக்க வேணும் பார்த்தீங்களா? தென்னைக்கு எப்படி இடைவெளி இருக்கணும்னு சொல்கிறான் பாருங்க. தென்னைக்கு இடையில தேர் போகிற அளவுக்கு இடைவெளி இருக்கணும் பார்த்தீங்களா? வாழைக்கு இடையில வண்டி போகிற அளவுக்கு இடைவெளி இருக்கணும். மறக்கமா அதாவது வாவுக்கு வா வருது. கரும்புக்கு இடையில நரி போகிற அளவுக்கு வித்தியாசம் இருக்குது. அதுக்காக நரியை கூட்டு போய் போதான்னு செக் பண்ண முடியாது. சொன்னால் சரின்னு கேட்டுக்கிற வேண்டியது. நீங்கள் உடனே நாளைக்கு போய் நரியை கூட்டு போய் கொண்டு வந்து அது நாளாக கடித்து வச்சுட்டு போய் எனக்கு ஃபோன் பண்ணுறேன். சும்மா இருக்க வேண்டிய ஏன் நரியை கூப்பிடிச்சி கேப்பில் விட்டுன்னு பாரு, ஹாஸ்பிட்டலில் கிடைக்காது என் மருமை அப்படின்னு. பார்த்தீங்களா? நெல்லுக்கிடையில் நத்தை போகிற அளவுக்கு இடைவெளி இருக்கணும். இன்றைக்கி வயல் வாழ்வுகளை படிச்சுட்டு பேசுகிறீங்க, எதையுமே படிக்காமல் ஒரு வயல் வாழ்வு அதிகாரி அன்னைக்கே இருந்தார். அதில் தான் ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது ஏன்னு சொன்னான் தெரியுமா? இப்பயும் விவசாய ஆஃபீஸர் வர்றாரு கிராமத்துக்குள்ளே, அந்த மரத்துக்கு உரம் போட்டுக்கிட்டு இருக்கான். இவர் அதிகாரி படித்தவர் சும்மா இருப்பார். என்ன உரம் போடுறீங்க? மாட்டுச்சாணம், சல்பேட் போடுங்க. என்ன மாட்டுச்சாணம்? எறும் அம்மோனியம் குளோரைடு போடுங்க, யூரியா போடுங்க, அதை போடுங்க, இதை போடுங்க. அவன் கோவப்பட்டு இப்படிலாம் போட்டால் 400 தேங்காய் வருஷத்துக்கு எக்ஸ்ட்ரா காய்க்கும். சென்மத்துக்கும் காய்க்காது அவன். எதுக்கு? இது முருங்கை மரம். ஏண்டா முருங்கை மரத்தில் போய் எப்படா தேங்காய் காய்க்கும்? இதில் சின்ன கொய்யாப்பழம் காய்ச்சாலே ஒடிஞ்சு விழுந்துருது இந்த முருங்காய். 4 முருங்காய் சேர்த்து காய்ச்சாலே ஒடிக்கிற மரத்தை போய் அன்றைக்கி ஒருத்தன் அச்சும் தும்மிருக்கா 2 கிளை ஒடிஞ்சு விழுந்துருக்கு. முருங்கை மரத்தோட வீரியம் பாருங்கள். முருங்கை மரம் கீரைக்கும் இலைக்கும் காய்க்கும் சத்தை கொடுத்துட்டு அது சத்து இழந்து போயிருக்கும். ஒருத்தெல்லாம் சவுண்டாக பேசியிருக்கேன், ஒரு கிளை ஒடிஞ்சு விழுந்துருக்கு. அதில் போய் இவன் 400 தேங்காய் தேவையா சார் இது? இதான் சார் அன்னைக்கு பெரியவங்க சொன்னது ஏட்டு சுரக்காய். உழவர் காலத்தில் சொல்கிறோமே, அதில் பாருங்கள், ஒரு மாட்டு வண்டி ஒருத்தன் போகிறான். அந்த ரோட்டில் போகும்போது அப்படி திண்ணையில் ஒரு ஆள் உட்காந்துருக்காரு. ஐயா அந்த வடுகப்பட்டி போகிறதுக்கு எவ்வளோ நேரங்க ஆகும், எவ்வளோ நேரம் ஆகும்? பதில் சொல்லலை. ஐயா உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், அந்த வடுகப்பட்டிக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? பதில் சொல்லலை. சரி கொஞ்சம் காது கேட்காதுன்னு பக்கத்தில் போய் வடுகப்பட்டி போக எவ்வளோ நேரம் ஆகும்? ரிசல்ட் இல்லை, வேஸ்ட், நம்ம டைம் 3 நிமிஷம் வேஸ்ட்டாக போச்சுன்னு விக்கு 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 நடந்திருக்கான். தம்பி ஒரு 45 நிமிஷம் ஒரு 48 நிமிஷம் ஆகும். இன்ன வரைக்கும் ஓண்ட தானே கேட்டேன். அப்போ சொல்லாம இப்போ நடந்து போன பின்னாடி சொல்கிற. இங்கே தான் உழவர் யாருன்னு பாருங்க. தம்பி உன் நடையின் வேகத்தை வச்சு தானே தம்பி நான் டயத்தை சொல்ல முடியும்.
இந்த இடத்துல தான் சார் கணினி செய்க்குதா இல்லை கழனி செய்க்குதான்ற இடம். ரொம்ப பக்குவப்பட்டவர்கள், நேர்த்தியானவர்கள். அதுக்காகத்தான் அவங்கள ரொம்ப குறைச்சி மதிப்பிட வேணாம். விளையக்கூடிய நிலமாக இருந்தது, இப்போ விளை நிலமாக மாறிவிட்டது, விற்கக்கூடிய நிலமாக மாறிவிட்டது. ரோட்டில் ஓடிய லாரி இப்போ ஆற்றில் ஓடுகிறது மணலை கொண்டு வர்றது. அப்புறம் எப்படி சார் பூரா சொல்லுவாங்க, மழை வந்தால் வீட்டுக்கு வெளில வந்துடும் சார், மழை வந்தால் வீட்டுக்கு வெளில வருது. உன் வீட்டுக்கு வெளில வெள்ளம் சார், அது இடத்துக்கு அந்த மழை நீர் வந்துச்சு. நீங்கள் பூரா கம்மாயிலையும் காலாங்கரையிலும் ஆற்றில் வீடை கட்டிப்பிட்டு ஆற்றுல பூரா தண்ணி வருது, தண்ணி வருது வீட்டுக்கு வருதுன்னா அது இடத்துக்கு அது வரத்தான் செய்யும். நம்ம தான் ஆக அன்று இயற்கையை வளப்படுத்தினார்கள், இன்று இருப்பதை பாழ்படுத்துகிறார்கள். அப்படின்னா அவங்கள குறை சொல்கிற காலில் ஊடகமும் என்னென்ன செஞ்சிருக்கு, எவ்வளோ விஷயங்களை செஞ்சிருக்குன்ற சொன்னோம். இன்றைக்கி பிரதமர் அவர்கள் என்ன அறிவிக்கிறார் என்பதை வீட்டில் இருக்க தொலைக்காட்சியிலையும் கையில் இருக்கிற கைபேசியிலும் பார்த்து தெரிஞ்சுக்கிற பக்குவத்தை கொடுத்தா கூட உண்மையான தூய அறிவு, நல்ல நாணமும் நல்ல கலாச்சாரத்தையும் கொடுத்தவர்கள். 8 மணி நேரம் கிராமத்தில் 10 மணி நேரம் தூங்குனால தான் 110 வயது ஆரோக்கியமாக இருந்தார்கள். எங்கள் பாட்டி 124 வயசு நான் அடிக்கடி சொல்கிறேன். எதுக்காக? ஆரோக்கியமும் நிம்மதியும் ஏன்னா தலைப்பு வந்து மன நிம்மதி மன மகிழ்ச்சி தான். மன நிம்மதியாக இருந்தார்கள், சொத்து சம்பாதிக்கல. படுத்த உடனே 10 நிமிஷம் தூங்கினவர்கள் உழவர்கள். 3 மணி வரைக்கும் அந்த ஊடகத்தை நோண்டிக்கிட்டே தூங்காமல் இருப்பவர்கள் தான் இந்த உழவர். ஆக முன்னோர்கள் விட்டு சென்ற நல்ல கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளும் கடைபிடித்து அடுத்து வர தலைமுறைக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி மூலம் தெரிவித்து மீண்டும் மே தின நல்வாழ்த்துக்கள் அன்போடு சொல்லி, மனிதனுக்கு மகிழ்ச்சியும் மனநிறைவும் ஊடகத்தில் அங்கங்கே இருந்தாலும் நிரம்ப கிடைத்தது உழவர் காலத்தில் வாழ்ந்த நம்ம பாட்டன் பூட்டை வாழ்ந்த வாழ்க்கை தான் என்று சொல்லி தீர்ப்பாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.